ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி sunday special பார்க்க போகிறோம். சண்டே அப்படின்னா லேடிஸ்க்கு ஃப்ரீலாம் கிடையாது. எக்ஸ்ட்ராவாக ஒர்க்கு, எக்ஸ்ட்ராவாக நாளைக்கு ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டுக்கணும், ஷூ பாலிஷ் போட்டு வைக்கணும் பசங்களுக்கு. இது கூடவே நான்வெஜ் சமையலும். மற்ற நாள்னால் காலையிலே லன்ச் ஒர்க்கை முடிச்சிருவோம், லன்ச் கொடுக்கணுன்னு. சண்டே தானே கொஞ்சம் பொறுமையாக சமைக்கலாம் அப்படின்னு விட்டோன்னா அது எக்ஸ்ட்ரா டைம் இழுத்துட்டு நாலு மணி ஆகிடும். ஸோ இன்றைக்கி அப்படி தான் ஆச்சு. கரெக்டாக த்ரீ ஃபிஃப்டி கிட்ட ஆகிடுச்சு சமையல் முடிக்க. ஆனால் கொஞ்சம் ஸ்பெஷல், நாளைக்கு சிதம்பரத்தில் வந்துட்டு ஆருத்ரா தரிசனம் கொடியேற போகுது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு நான்வெஜ் கிடையாது. அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் செஞ்சு முடிக்கிறதுக்கு தான் டைம் ஆகிடுச்சு. ஸோ என்னென்ன சமைச்சேன், எப்படி சமைச்சேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டு ஃபிஷ்ஷும் ப்ரானும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுவே ஒரு லென்த்தி ப்ராசஸ். நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் சிக்கன்னா உடனே க்ளீன் பண்ணிடலாம், ஃபிஷ்ஷுனா கொஞ்சம் கஷ்டம். ஸோ க்ளீனிங்கை முடிச்சுட்டு அதுக்கு ஸ்பைசஸ் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடாயில் தனியாக வந்துட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபிஷ் ஃப்ரைக்கு எப்போவுமே செய்கிற மெத்தட் இதுதான். ரொம்ப சிம்பிள்னால் உப்பு மிளகாத்தூள் தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கார்ன்ஃப்ளவர், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி, மல்லித்தூள், ஜீரகத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டு கூடவே கொஞ்சமாக எண்ணெயும் தண்ணியும் சேர்த்து நல்லா மசாலாவை பெரட்டிக்கலாம். இது வந்துட்டு கை எரியும். ஸோ உங்களுக்கு இதாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிக்கலாம். நான் கையாலேயே தான் பெரட்டுவேன். கிழங்கா மீனும் ஒரு நாலஞ்சு சென்னாவரை மீனும் கலந்து கிடச்சிது. ஸோ அது அப்படியே ஃப்ரைக்கு ரெடி பண்ணிட்டேன். குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்புக்கு புளி மட்டும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி ஃபிஷ் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னா தேங்காய் பால் அரைச்சி ஊற்றுவேன், அப்படின்னா மிளகு சீரகம் வரமல்லி பொடி ரெடி பண்ணி போடுவேன், இல்லை தக்காளி அரைச்சி போடுவேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக டைம், ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போதே டூ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. கடை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரௌனி ஆர்டரும் முட்டை மிட்டாயும் இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நார்மல் குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. அந்த பக்கம் காரம் போட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த பக்கம் கடுகு வடகம் வெந்தயம் போட்டு தாளித்து வெங்காயம் தக்காளியை நல்லா எண்ணெயில் மசிச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளி வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஊற வச்சு கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கலந்து சேர்த்துக்க வேண்டியதான் வடிகட்டி. இப்போது தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. புளிப்பு காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு புளிப்பு காரம் கரெக்டாக பார்த்துட்டு கொஞ்சமாக மீன் குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா எதுவும் செய்யாததுனால கொஞ்சம் ஃப்ளேவருக்காக. அந்த பக்கம் குழம்பு கொதிக்க விட்டுட்டு இந்த பக்கம் ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ணியாச்சு. தோசை தவலை போட்டு விட்டோம்னா அது வெந்துட்டுருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த பக்கம் கவலை மீன் சென்னாவரை எல்லாமே கலந்து இருந்துச்சு குழம்புக்கு. ஸோ அதையும் போட்டாச்சு. குழம்பு கொதிக்கும் போதே நம்ம வந்துட்டு குழம்புல மீன் வந்துட்டு உடஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு அந்த பக்கம் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
கிச்சன் உள்ளே வந்துட்டு இந்த டைமுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா ஃபுல்லாக வேர்த்து போய் இப்படி தான் இருக்கணும். நிறைய வீடியோஸில் வந்துட்டு நிறைய பேர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. ஆனால் அது எப்படின்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் கிச்சனில் குக் பண்ணி முடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருப்பேன் நான். ஸோ அதனால தான் மேக்ஸிமம் நிறைய வீடியோஸில் வந்துட்டு ஃபேஸ் காட்டுறது கிடையாது. ஃபிஷ் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. ஃபிஷ் ஃப்ரை ஃப்ரைக்கு வந்துட்டு கொஞ்சம் நிறைய இருந்ததுனால ஒரு நாலஞ்சு பேட்சாக பிரித்து பிரித்து போட்டுட்டு இருந்தேன். கிழங்கா மீன் வறுவல் ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ ப்ரான் வந்துட்டு கொஞ்சமாக பெரிய ப்ரான் கிடச்சிது. ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள் ரோஸ்ட் இது. கடாயில் எண்ணெய் சேர்த்து சோம்பு மட்டும் போட்டு தாளித்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக, ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி, வெங்காயம் தக்காளி நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே மசிஞ்சு எண்ணெய் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி, கரம் மசாலா, மல்லித்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட வேண்டியதான். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுமா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான் சேர்த்து, பெரிய சைஸ் ப்ரான் வந்துட்டு கிடச்சிருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு க்ளீன் பண்ணவும் ஈஸி. உள்ளே இருக்கிற அந்த பிளாக் கலர்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், லெமன் போட்டு விட்டுருக்கேன். இப்போது நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி இருக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஸ்பைஸியாக. பெரட்டி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக ப்ரான் வேகிறதுக்காக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வத்த விட்டோம் அப்படின்னா சூப்பரான ப்ரான் ரோஸ்ட் ரெடி. இவ்வளோ தான் sunday special. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க.